வணக்கம் அன்பு நண்பர்களே. சமீபத்தில் சென்னையில் ஒரு மேடையில் பேசிய திரு annamalai அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. வருகிற பாராளுமன்ற தேர்தல் 2024இல் தமிழ்நாட்டில் bjp எத்தனை சீட்டு ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொன்ன annamalai அவர்கள் ஆரம்பத்திலே வந்து ஒரு பீடிகையோடு ஆரம்பித்தார். இந்த நம்பரை நான் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியாக இருக்கும், ஆனால் நான் எதிர்பார்க்கிற ரிசல்ட் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கம்ப்ளீட்டாக ஸ்வீப் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார். அது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஆச்சரியகரமாகவும் இருந்தது, அதிர்ச்சியாகவும் இருந்தது. பாஜக தமிழ்நாட்டில் வளரவே வளராது, தாமரை மலரவே மலராது அப்படின்னு மிகப்பெரிய எதிர்ப்பு கூட்டம் இங்கே இருந்துகிட்டே இருக்கிற போது, எதிர்கட்சிகள் எல்லாம் நீங்கள் வந்து முதல்ல நோட்டாவை தாண்டுங்க அப்படின்னு வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கிற போது, தில்லி இருந்தால் வந்து தனியாக நின்று ஜெயிச்சு காட்டுங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் சவடால் விடும்போது, அதாவது அவங்க கூட்டணியோடு இருப்பாங்களாமா, ஆனால் நம்ம தான் வந்து தனியாக நின்று ஜெயிச்சு காட்டணுமாமா, அந்த மாதிரி அவங்க சொல்லுவாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறம்போது கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் வட இந்தியாவில் பாஜக தான் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக வந்து 300லேருந்து 350 சீட்டு வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இந்த எலெக்ஷன் ரிசல்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன நடக்கும்? 4 முனை போட்டி நடக்க போகுது. திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்குது, செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க ஒரு பக்கம் தனியாக நிற்க போகிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணியை முறிச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு கூட்டணிக்கு கட்சிகள் வரும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தாங்க, யாருமே வரல. காங்கிரஸ்க்காக காத்துட்டே இருந்தாங்க, காங்கிரஸ் கட்சியும் வரல. அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தேசிய கட்சிகளுடன் கூட்டணியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. உண்மையை சொல்லப்போனால் தேசிய கட்சிகள் இவங்களோட கூட்டணி வரத்துக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி போகணும்னு நினைக்கலையா, இப்பவும் வந்து காத்துட்ருக்காங்க அப்படிங்கிற பேச்சு இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பாஜக தலைமைக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. அதிமுகவோட கூட்டணி போய் தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்மளால் வந்து பாதிக்கு பாதி சீட்டுக்கு மேலே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. ஆனால் மாநில தலைவரான திரு annamalai அவர்கள் என்னவா இருந்தாலும் தனியாக போகணும் அப்படிங்கிறதுல அவர் வந்து முடிவாக இருக்கார். இந்த மேடை பேச்சுலேயும் அதை தான் குறிப்பிட்டு பேசுகிறார். மக்கள் வந்து மாற்றத்துக்கு தயாராக இருக்காங்க, ஆனால் அந்த மாற்றத்தை நீ எப்படி எடுத்துகிட்டு போவ? நீ மறுபடியும் வந்து திராவிட கட்சிகளோடு கூட்டு வச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி நின்று நாங்கள் வந்து மாற்றத்தை கொண்டு வருவோம்னு சொன்னால் மக்கள் நம்ப மாட்டான், மக்கள் ஏற்றுக்க மாட்டான். ஆனால் அவன் எதிர்பார்க்கறதெல்லாம் என்ன, நீ வந்து மாற்றத்தை கொண்டு வரியா, தனியாக வா, நான் உனக்கு ஓட்டு போடுறேன் அப்படிங்கிறத தான் மக்கள் சொல்கிறான். அப்போ நம்ம அதைத்தான் செய்யணும் அப்படிங்கிறது தான் திரு annamalai அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட். ஸோ இந்த பேச்சிலேருந்து நீங்கள் நிறைய பாயிண்ட்ஸை புரிஞ்சுக்கலாம். ஏன் வந்து பாஜகவோட கூட்டணி வந்து இன்னும் உறுதியாகாமல் இருக்குது, இறுதியாகாமல் இருக்குது அப்படிங்கிறதுல வந்து சில பாயிண்ட்ஸ் இருக்குது. அதிமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு annamalai வந்து ஸ்ட்ரிக்டாக நோ சொல்கிறார். ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து சில பாயிண்ட்ஸ் இருக்குது. அதிமுகவோட இப்போ கூட்டணி வச்சு தேர்தலை சந்தித்தோம், இன்றைய வெற்றிக்காக வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சோம் அப்படின்னா annamalai அவர்களுடைய கிரெடிபிலிட்டி பாதிக்கப்படும். annamalai அவர்கள் நேர்மையான அரசியல், நல்ல ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து தான் வந்து கட்சியை நடத்திட்டு போகிறாரு. அதை நோக்கி தான் வந்து அவர் பயணப்பட்டுட்டு இருக்கார். டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி திமுகவுடைய இந்த லஞ்ச ஊழல்களை வந்து தொடர்ந்து வந்து வெளியிட்டுட்டே இருக்கார். annamalaiக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஆதரவுக்கு மிக முக்கியமான காரணம் அவர் வந்து ஆளுங்கட்சியான திமுகவை சமரசமே இல்லாமல் எதிர்க்கிறதுனால தான். அப்போ வந்து பத்திரிகையாளர்கள்லாம் கேட்குற மாதிரி, ஏங்க திமுக ஃபைல்ஸ் வெளியிட்டீங்களே, ஏன் அதிமுக ஃபைல்ஸ் வெளியிடல அப்படின்னு அவங்க திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்படிங்கிற போது இன்றைக்கி யார் ஆளுங்கட்சி? திமுக தானே ஆளுங்கட்சி. சரி, அதிமுக ஃபைல்ஸை நான் தான் வெளியிடணுமா, நீங்கள் வெளியிடுங்களேன் அப்படின்னு அவர் திருப்பி கேட்குறாரு. நியாயமான கேள்வி தானே. ஏன் annamalai மட்டும்தான் வந்து இங்கே லஞ்ச ஊழலுக்கு எதிராக பேசணுமா, அவர் மட்டும்தான் நேர்மையான ஆட்சியை பற்றி பேசணுமா, ஏன் உங்களுக்கெல்லாம் அக்கறை இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் வந்து அவர் எதிர்பார்க்கிறார். இப்போ இன்றைய வெற்றிக்காக அதிமுகவோட இப்போ கூட்டணி வச்சோம் அப்படின்னா annamalai முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த நேர்மையான அரசியல் அப்படிங்கிற அந்த வாதமே அடிபட்டு போயிடும். மக்கள் வந்து நீயும் அவங்கள ஒன்று தான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுவாங்க. ஏற்கனவே இதுதான் நடந்திருக்கு. நீங்கள் தேமுதிகவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி உதாரணம் இருக்குது. விஜயகாந்த் அவர்கள் தனியாக வந்தார். தனியாக வந்து நின்று முதல் தேர்தலிலேயே கிட்டத்தட்ட 8% வாக்குகள் வாங்கினார். இரண்டாவது தேர்தலிலே பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால அவருக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்ந்தார். ஆனால் அதுலேருந்து அவருடைய சரிவு அப்படியே ஆரம்பமாயிடுச்சு. ஏன்னா மக்கள் வந்து இந்த திராவிட கட்சிகளுடைய ஜோதியில் நீங்கள் ஐக்கியம் ஆயிட்டீங்க அப்படின்னா அதற்கப்புறம் உங்களுக்கு மீட்சியே கிடையாது. அவங்களுடைய கூட்டணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் வந்து தனியாக வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு நீங்கள் ஒரு காலத்துலேயும் சொல்ல முடியாது. அதை வந்து இந்த அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லக்கூடியவர்கள் யாருமே அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஈவன் annamalaiயுடைய வருத்தம் கூட அதுவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இன்றைக்கி வந்து அதிமுகவோட இல்லை இல்லை இது வந்து பாராளுமன்ற தேர்தல், நாங்கள் அதனால் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறோம், ஆனால் சட்டமன்ற தேர்தலுக்கு நாங்கள் தனியாக போட்டியிடுவோம், அப்போ நாங்கள் வந்து நல்லாட்சி கொடுப்போம் அப்படின்னா யார் நம்புவா? மக்கள் நம்புவாங்களா இதை? இது எப்படியாப்பட்ட வாதமாக இருக்க முடியும்? அப்போ annamalai அவர்கள் சொல்கிறது கரெக்டு. நான் வந்து மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொல்கிறேன் அப்படின்னா நான் வந்து தனியாக போய் நிற்கணும், எனக்கு பின்னாடி வந்து ஒரு இளைஞர் படை இருக்கணும், நான் வந்து தனியாக போய் நிற்கிறேன், நான் நிற்கிறதுக்கு தயாராக இருக்கேன், மக்களும் அந்த மாற்றத்தை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க, அதனால தான் நான் அடித்து சொல்கிறேன் இந்த தேர்தலில் நம்ம வந்து ஸ்வீப் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ அப்போ annamalai சொல்லக்கூடிய அந்த வாதம் தனியாக தான் போகணும் அப்படிங்கிறது வந்து அதுக்கான லாஜிக்கான காரணம் இருக்குது. இப்போ நீங்கள் கூட்டணி போயிட்டீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் தனியாக போனாலும் உங்களுக்கு எந்த விதமான பயனும் கிடையாது. annamalai அப்படிங்கிற ஒரு தலைவரை முன்னெடுத்து கொண்டு போய் நம்ம தமிழகத்தில் வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக கட்சியோடைய வளர்ச்சி அப்படியே முடிஞ்சு போயிடும். இது வரைக்கும் அப்படியே மேலே கிராஃப் ஏறினது அப்படியே கீழே வந்துடும் அப்படிங்கிறது தான் வந்து annamalai அவர்களுடைய லாஜிக். ஸோ அப்போ அதுவும் சரியான லாஜிக் தான். அப்போ வந்து எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் சரி, ஆனால் அதையும் தாண்டி ஓபிஎஸ் இருக்கார், டிடிவி இருக்கார், பாரிவேந்தர், ஏசி சண்முகம், தேவநாதன் யாதவ், புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி, தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசன், இந்த மாதிரி எத்தனையோ கட்சிகள் இருக்காங்க. அப்போ இதில் வந்து யார் கூடவும் கூட்டணி இல்லாமல் பாஜக நிற்க போகுதா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் இருக்குது. டிடிவியும் வேண்டாம், பாமக வேண்டாம், ஓபிஎஸும் வேண்டாம் அப்படின்னா எதுவாக இருந்தாலும் தனியாக பார்த்துடலாம். தனியாக நிற்கிற போது அதற்குன்னு வந்து மக்கள் ஒரு மரியாதை கொடுப்பாங்க, ஒரு மதிப்பு கொடுப்பாங்க. அது என்னன்னு நம்ம பார்த்துருவோம். நம்ம இத்தனை தொகுதிக்கும் போயிருக்கோம், இத்தனை வேலை செஞ்சுருக்கோம், ஒவ்வொரு தொகுதிகளையும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நம்மக்கிட்ட மத்தியில் ஆட்சியில் இருக்குது, அடுத்து நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் இருக்கிற போது இதை வந்து ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பாஜக தமிழகத்தில் தனியாக நின்று பார்த்துருவோம், என்ன ஆக போகுது. மக்கள் வந்து மாற்றத்துக்காக தயாராக இருக்கிற போது நம்ம அதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கணுமா வேண்டாமா? நாங்கள் வந்து மாற்றத்துக்கு தயாராக இருக்கோம், நீ தனியாக வா அப்படிங்கிறது தான் மக்கள் கேட்குறது. அப்போ நம்ம தனியாக போய் நிற்போம், அவங்க ஓட்டு போடட்டும், அதற்கு பிறகு வந்து மக்களை குறை சொல்லுவோம். நாளைக்கு வந்து திரும்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் போயிட்டு நம்ம வந்து மறுபடியும் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறோம், இல்லை டிடிவியோட கூட்டணி வைக்கிறோம், ஓபிஎஸோட கூட்டணி வைக்கிறோம், அப்போ வந்து நம்ம நேர்மையான ஆட்சி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அப்போ வந்து மக்கள் கேட்க முடியாது இல்லையா? அப்போ நம்ம மக்களை பார்த்து கேட்கலாம், நான் தனியாக வந்து நின்னேன், நேர்மையான ஆட்சி தரேன்னேன், நீ ஓட்டு போட்டியா? போடலை. உனக்கு தேவையான அரசியல் இந்த திராவிட அரசியல் தானே, அதையே நானும் செஞ்சுட்டு போகிறேன் அப்படின்னு செய்ய வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களுடைய அந்த கணிப்பு, நாங்கள் வந்து ஃபுல் ஸ்வீப் பண்ணுவோம், பெரும்பாலான சீட்டுகள் ஜெயிப்போம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து அர்த்தம் எடுத்துக்கலாம். அதுக்காக வந்து 40க்கு 40 நாங்களே ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம் இல்லை. ஏன்னா அவர் முதல்லேருந்தே சொல்லிட்டு இருக்கிற மாதிரி 25 தொகுதிகள் அப்படிங்கிறது வந்து அவருடைய டார்கெட்டாக இருக்கும். ஸோ 25 அப்படின்னா கண்டிப்பாக பெரும்பாலான சீட்டுகள் வந்து பாஜக ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி அந்த கருத்து கணிப்புலையும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய வாக்கு வங்கி 20% அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இங்கே இதில் வந்து இன்னொரு குழப்பம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக ஒரு எதிர்க்கட்சியாக கூட்டணியோட பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அந்த திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் இங்கே இரண்டாக பிரிகிறது, மூன்றாக பிரிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிமுக ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம், அதுக்கப்புறம் நாம் தமிழர் ஒரு பக்கம் இருக்காங்க. அதே மாதிரி பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படிங்கிறதும் இங்கே இருக்குது. 2019 தேர்தலையே அதை பார்த்தோம். அந்த பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் வந்து 2019 திமுக கூட்டணி ஜெயிச்சாங்க. இப்போ 4 முனை போட்டியாச்சு அப்படின்னா அந்த பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளும் மூணாக பிரியும். அதையும் இங்கே நோட் பண்ணணும். இந்த டிவி டிபேட்ல எல்லாம் பேசுகிறவங்க வந்து இந்த பாயிண்ட்டையும் வந்து நிறைய இடத்துல மிஸ் பண்ணுறாங்க. பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளும் பிரியும். அதிமுகவும் பாஜகவை எதிர்க்குது, திமுக கூட்டணியும் பாஜகவை எதிர்க்குது, நாம் தமிழர் கட்சியும் பாஜகவை எதிர்க்குது. அப்படிங்கிற போது மக்களுக்கு இன்றைக்கி பாஜகவை எதிர்க்கக்கூடிய மக்களுக்கு, பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்கிற மக்களுக்கு இன்றைக்கி 3 ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி தான் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைக்கிற மக்களுக்கு இன்றைக்கி 3 ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது வந்து ஈக்குவலாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம். அதே மாதிரி இது பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறம்போது அதிமுகவுக்கு ஒரு செக் இருக்குது. அவங்க வந்து யார் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறத சொல்லக்கூட முடியாத ஒரு நிலைமையில தான் இன்றைக்கி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அதை சொல்லாத போது அவங்க இந்த பிக்சர்லேயே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் திரு அண்ணாமலை அவர்களுடைய எண்ணமாக இருக்கும். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க, யார் பிரதமராக வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க யார் வரணும் அப்படிங்கிறது இல்லை, மோடி எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படிங்கிறது தான். அதுவும் நடக்காதுன்னு தெரிஞ்சு போனதுனால தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே எப்படியாவது பாஜக ஜெயிக்காமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். அதற்காகத்தான் அவங்க வேலை பார்ப்பாங்க. அப்போது 234 தொகுதிக்கும் வந்து அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை போயிருக்காரு அப்படின்னா அவர் அங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? மோடி மீண்டும் பிரதமராக வரப்போகிறார், தமிழ்நாடு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் அவர் எல்லா தொகுதியிலையும் இந்த கேள்வியை கேட்கிறார். தமிழக மக்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, அவங்க ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்ப்பா அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது ஒரு பல்ஸ் இருக்கும், இந்த கட்சி இந்த தேர்தலில் வந்து இவங்க தான்ப்பா ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பல்ஸ் இருக்கும் இல்லைங்களா? அந்த பல்ஸுக்கும் போது அந்த ஜெயிக்கிற கட்சிக்கு அதிகமான வாக்கு போடுவாங்க. ஒரே கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் அல்ல அவங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம ஓட்டு வேஸ்ட் ஆகக்கூடாதுப்பா, ஜெயிக்கவே ஜெயிக்காதவனுக்கு எதுக்குப்பா ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனநிலையை கொண்ட மிகப்பெரிய கூட்டம் வந்து இங்கே இருக்குது. சென்டரில் வந்து மோடி தான் வரப்போகிறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதை வந்து இங்கே மக்கள் மனசில் நம்ப வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய வாக்கு சதவீதத்தை நம்மளால் அறுவடை பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் திரு அண்ணாமலை அவர்களுடைய எண்ணம். ஏன்னா 2019 தேர்தலில் மோடி திரும்ப வரமாட்டார் அப்படிங்கிற பிரச்சாரத்தை இங்கே அழுத்தமாக செஞ்சதுனால தான் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. ஆனால் அதே 2019 தேர்தல் 38 தொகுதிக்கு தான் தமிழ்நாட்டில் நடந்தது. ஒரு தொகுதி வேலூர் தொகுதியுடைய தேர்தல் எலெக்ஷன் முடிஞ்சு மோடி அவர்கள் பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா நடந்தது. ஓகேங்களா? இந்த 38 தொகுதிகளையும் பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம்லாம் வித்தியாசம் வந்தது, வாக்கு வித்தியாசம். அதாவது திமுக கூட்டணிக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்குமான வாக்கு வித்தியாசங்கள், வெற்றி தோல்வி வித்தியாசங்கள். இவ்வளோ வித்தியாசங்களில் ஒரு ஹியூஜ் ஸ்வீப் தான் பண்ணாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த 38 தொகுதியும் பார்த்தீங்கன்னா ஹியூஜ் ஸ்வீப். ஆனால் அதுவே வந்து எலெக்ஷன் முடிஞ்சு மோடி அவர்கள் பிரதமரானதுக்கு அப்புறமா நடந்த வேலூர் தொகுதியுடைய தேர்தல் முடிவுகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த தேர்தலில் திமுக கூட்டணி தான் ஜெயிச்சுது, கதிரானந்த் அவர்கள் தான் ஜெயித்தாலுமே அந்த தொகுதியுடைய வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா வெறும் 8000 வாக்குகள். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா? மோடி ஜெயிக்க மாட்டார் அப்படிங்கிற மனநிலையில் தமிழக மக்கள் ஓட்டு போட்ட போதும், மோடி ஜெயிச்சிட்டாரு பிரதமர் ஆயிட்டாரு அப்படிங்கிறதுக்கு அப்புறமா மக்கள் ஓட்டு போட்டதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இங்கே பல லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஜெயித்த திமுக கூட்டணி மோடி பிரதமர் ஆனதுக்கப்புறமா வெறும் 8000 வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. அதைத்தான் நான் இங்கே திரும்ப திரும்ப சொல்கிறேன். அந்த மூடு வந்து அங்கேயே மாறிடுச்சு. திமுக கூட்டணி சொன்னது பொய், இவங்க வேற ஏதோ நடந்துட்டுருக்கு, வட மாநிலங்களில் அவருக்கு அவ்வளோ ஆதரவு இருக்குது, அவர் எவ்வளவோ செஞ்சிட்ருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனுடைய தொடர்ச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா 2021 தேர்தலில் அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணிக்கு கிட்டத்தட்ட 75 எம்எல்ஏ சீட்டு கிடைச்சதுக்கான காரணம். அப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து திமுகவுடைய 3 வருட மோசமான ஆட்சி, அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அவங்களுடைய அந்த பொய்யான தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துட்டாங்க. இப்போ மோசமான ஒரு நிர்வாகத்தையும் வந்து மக்கள் பார்த்துட்டாங்க. மோடி தான் அங்கே ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிற செய்தியும் வந்து மக்களை போய் சேர்ந்துருச்சு. மோடி வந்து எத்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிற அந்த விஷயமும் வந்து மக்களை போய் சேர்ந்துருச்சு. ஸோ இப்படி எல்லாமே வந்து பாசிட்டிவ் நோட்டில் இருக்கிற போது annamalai சொல்கிறது ஏன் நடக்கக்கூடாது? வாய்ப்பு இருக்குது தானே. நன்றி.